அம்மா, பூஜை எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ சரி,
என் புருஷன் வந்தாரு பூஜை முடிவதற்குள்ளாக.
ஆமா
வேணாங்க கொஞ்ச நேரம் பொறுத்து இருங்கன்னு சொன்னேன்.
சொன்னீங்க.
என் வார்த்தை கேட்காத என்னை கட்டி பிடிக்க வந்தாரு.
சரி,
நான் லேசா அப்படி நின்று தள்ளிட்டேன்.
ஆ லேசா தள்ளி.
கோவக்கார மனுஷங்க தான் இங்கதான் கூட்டத்தோட குடும்பம் எங்கன்னா உட்காந்துருப்பாரு.
ஆ ஆ நம்ம வீட்டில் கட்டிலுக்குதா?
ஆளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா, நான் உள்ள போய் பெட்டு மெத்தெல்லாம் ரெடி பண்றேன். ஆ பெரிய கட்டிலடா, தேக்கு, பர்மா தேக்கு.
ரெண்டு ஆள் பண்ற மாதிரி இருக்கணும்.
ஆ ஆமா, மூணு நாள் படுக்கலாம் நம்ம கட்டில.
ஆ மேலே பெட்டு
ஃபோம் பெட்டு ஸ்ப்ரிங் இப்படி உட்காந்தா எகுறும்.
அதே மாதிரி தான் இருக்கணும். தலை கணக்குதா?
ஆ ரெண்டு இலவு மஞ்சு.
ஆமாம், தலை துருக்குதா இருக்கணும். ஒன்று தலைக்கு வச்சுக்க, ஒன்று நெஞ்சில் போட்டு அமைக்க.
ஆ ஏன் எனக்கு என்ன புருஷன் இல்லையா? நான் எதுக்கு தலைக்கணி அமைக்க பிடிக்கணும்?
ஆடு புருஷன் இருந்தார் தான்.
ஆ ஆ
நீ தள்ளன வேகம் வெளியில அந்த தூணு அறுக்கால் மோதி நெத்தியில காயம்பட்டு முப்பத்து லட்சணத்துல ஒரு அபயம் கம்மியா பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
ஒரு பொம்பளை அடிச்ச காயம்பட்டு போச்சு. பார்த்தவன் சிரிப்பான். இனி இந்த முப்பத்தி நாலு லட்சணத்தோடு உன் வீட்டுக்கு வர மாட்டேன் சத்தியம் பண்ணிட்டு போயிட்டார்.
சத்தியம் பண்ணிட்டாரா?
அம்மா
ஐயா என்ன செய்வேன்? அம்மா நான் அநியாய பாவியானே.
தெய்வமே,
மேகலோகத்தாளக்கூடிய மேகராஜனுக்கு என் மகளாக பிறந்து பாவாட கட்ட ஒன்னா பதந்தறியா நாளையில, சித்தாட கட்ட ஒன்னா சீர்தறியா நாளையில, ஐந்து வயது பெண்ணாக இருக்கும் பொழுது திருமணம் முடித்து ஒன்பது ஆண்டு காலமாக பார்க்காத கணவரை பார்க்க போறோம் என்று நான் எவ்வளவு ஆசையோடு வந்து பூஜை நடத்தினேன்.
நாளையில நாளையில முடித்து என்ற ஆவலோடு ஆ
வந்த புருஷனை தொலைச்சிட்டு நிக்கிறேனே அம்மா.
கடவுளே
இந்த உலக மக்களுக்கெல்லாம் மேகராஜன் மகள் மின்னலொளி புருஷன் சத்தியம் செய்து விட்டு சென்று விட்டார், வாழா வெட்டி ஆகிவிட்டார் என்று உலக மக்களுக்கு தெரிந்தால் இங்கு என்னை போல் பெண்கள் எல்லாம் இங்கு என்னை போல் பெண்கள் எல்லாம்
ஆ சென்று விட்டார். தெரிந்தால் அம்மா
என்னை ஏளினம் செய்குவாரே. தெய்வமே தெய்வமே,
அம்மா என்னை பெண்களெல்லாம் என்னை ஏழினம் செய்குவாரே.
ஓ தெய்வமே தெய்வமே.
புருஷன் வருவார்னு ஆசையோடு நான் ஆடை அணிகளை அணிந்து கொண்டு அழகாக வந்தேன்.
ஆமா,
ஆனா வந்த புருஷனே சத்தியம் செய்து விட்டு சென்ற பிறகு எனக்கு இந்த ஆடை அழகு இருந்து என்ன சுகம் தரப்போகிறது?
ஆ ஒண்ணும் கிடையாது.
இறைவா, எனக்கு இந்த அழகு எதற்கு?
என் கணவனவர் போன பின்பு அழகே எதற்கு
அம்மா பூவு எதற்கு?
அம்மா
பொட்டுதான் எதற்கு?
பூவு எதற்கு?
மிகேல்
பட்டுதான் எதற்கு?
வசி வசீகர வசீகர வசீகர.
மணியாரம் எதற்கு?
மாலை எதற்கு?
மணியாரம்
மணியாரம் எதற்கு?
ஏன் மன்னாராவது போன பின்பு எனக்கு இந்த அழகு எதற்கு?
என் மன்னனவர் போன பின்பு அழகு எதற்கு?
அண்டவா எனக்கு காப்பு எதற்கு? கந்தாரம் எதற்கு?
காப்பு எதற்கு? அழகே எதற்கு?
எனக்கு இந்த அழகு எதற்கு?
ஏழாளவர் போன பின்பு அழகு எதற்கு?
ஐயோ இறைவா, இறைவா.
அக்கிரம.
கணவன் சத்தியம் செய்துவிட்டு சென்று விட்டார்.
ஆஹா
சத்தியம் செய்துவிட்டு சென்ற கணவர் கண்டிப்பா வரப்போவது கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது கிடையாது.
ஏனென்றால் சந்திரகுல பரம்பரையிலே பிறந்தவர், சத்தியம் தவறாதவர், முன்வைத்த காலை பின் வைக்காதவர்.
ஆமா
அதனால செய்த சத்தியத்தை அவர் மீறப்போவது கிடையாது.
ஆ
அதனால நான் அப்படியே விட்டு விடவும் முடியாது.
ஆமா
கணவரை அடைவதற்கு ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு மூத்தவங்க ஏழு பேர் இருக்காங்க.
ஆமா
யார் வீட்டுல ஒரு வீட்டுல தான் இருக்கணும்.
ஆ யாரு நீ?
அதனால ஒவ்வொரு நாட்டுக்காய் சென்று விடு, ஒவ்வொரு நாட்டுக்காய் சென்று என்னுடைய கணவர் எங்க இருக்கிறார் என்று.